மிகச்சிறப்பாக பேசினதை பார்த்தா ஏற்கனவே எடுத்த முடிவை மாற்றிக்கணும் போல இருக்கு. ஒரே ஒரு விஷயத்தில் எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி என்னன்னா, இந்த வேற்றுமொழிகள் பேசுகிற இந்த மாநிலத்தில், இந்த முழுண்ட் நகரத்தில் இந்த அரங்கம் எனக்கு எப்படி தோணுதுன்னா, திருவையாறில் இருக்கிற இந்த தியாகராஜ கிருதிக்கான அந்த ஆராதனை இடமா தெரியுது. ஏன் அப்படின்னா, திருவையாறில் தியாகராஜருக்காக ஒவ்வொரு விற்பனர்களாக வந்து அவரோட கீர்த்தனையை வாசிக்கிறாங்க, பாடுறாங்க, வெவ்வேறு விதத்தில் கொண்டாடுறாங்க இல்லையா? அதே மாதிரி கண்ணதாசனுக்கான அந்த கீர்த்தனை, கண்ணதாசனோட கீர்த்தனை, கண்ணதாசன் எழுதிய பாடல்கள், கீதங்களை இன்னைக்கு நம்ம இந்த திருவையாறில் ஒவ்வொருத்தராக 2 வரியோ 4 வரியோ 3 வரியோ 1 வரியோ உச்சரிக்கிறோம்ல, இதை விட மிகச்சிறந்த அஞ்சலி அவருக்கு இருக்கவே முடியாது. இதுதான் உண்மையான ஒரு விஷயம், தெய்வீகமான விஷயம். நாம் வந்து மொழி புரியாத சமஸ்கிருதத்திலேயோ இல்லை அதெல்லாம் இல்லை, நமக்கு தெரிஞ்ச மொழியில் இறைவனை பாடுகிற மாதிரி இப்போ கண்ணதாசனை இன்னைக்கு இதுதான் உண்மையான நினைவு அஞ்சலி. இதுக்கு மேலே வேற ஒன்றுமே வேண்டாம் இந்த அளவுக்கு. ஏன்னா பாடகிகள் வந்து பட்டிமன்றத்தில் பேசுகிறப்போ பாட்டு பாடி ஆராதிக்கிறது இருக்குல்ல, எனக்கு உண்மையிலேயே தியாகராஜர் திருவையார் தான் ஞாபகம் வந்தது. அதனால் இந்த அளவிற்கு சிறப்பான ஒரு ஏற்பாடுகளோடு இந்த பட்டிமன்றம் போயிட்டுருக்கு. அடுத்து நம்மோட நல்ல செயல் வீரர், தமிழ் எழுத்தாளர் மன்றத்தோட நிர்வாகக்குழு செயலாளர் சதானந்தன் அவர்களை காதலே என்ற தலைப்பில் பேசுவதற்காக அழைக்கிறேன்.
அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். இரண்டு குயில்களை கூவ விட்டுவிட்டு இந்த காகத்தை கரையை அழைத்திருக்கிறீர்கள். இருப்பினும் ஏதோ முயற்சி செய்கிறோம், பாடலை வாசித்தாவது என்று கூறிக்கொண்டு, ஐயா நடுவர் அவர்கள் சிறந்ததொரு நல்ல நடுவர், அவர்களுக்கு ஒரு வேண்டுகோள் மட்டும் வைத்துவிட்டு ஆரம்பிக்கிறேன். கழுவேத்தி மூக்கன் என்ற அந்த படத்திலே தந்தை என்றும் பாராமல் அவர் எப்படி செயல்பட்டாரோ அதே போல நீங்களும் சிறப்பாக இந்த பட்டிமன்றத்தில் யார் கண்ணதாசன், அவர் காதல் கண்ணதாசன் என்று தீர்ப்பளித்து, அவர் யார் கண்ணதாசன் என்று இந்த யார் கண்ணன் தீர்ப்பளித்தார் என்று வரலாற்றில் இடம்பெற வேண்டும் என்று கேட்டு என்னுடைய உரையை ஆரம்பிக்கிறேன். இங்கே இங்கே பட்டிமன்றம் என்றுதான் நாங்கள் நினைத்துக் கொண்டிருந்தோம். ஆனால் நமது ராணி சித்ரா அவர்களோ இங்கே ஒரு கதா காலாட்சேபத்தை நடத்திவிட்டு சென்றிருக்கிறார்கள். மகாபாரதம், ராமாயணம், அப்படி பல. அவர் சிறந்த ஒரு கதா காலாட்சேபம் நடத்தக்கூடிய ஒரு அருமையான பாடகி. ஆனால் அவர் நடத்தினார். வாழ்த்துக்கள். இப்பொழுது நான் சொல்ல விரும்புவது என்னவென்றால், காதலே என்கிற தலைப்பில் தேனமுதாய் தவிட்டாத தெள்ளமுதாய் காதல் பாடல்களை அள்ளி தந்தவர் தான் கவிஞர் கண்ணதாசன். அவர் காதலா தத்துவமா என்று சொன்னால் காதலும் தத்துவமும் இணைந்து பல பாடல்களை பாடியிருந்தார். ஆனால் விஞ்சி நிற்பது என்ன என்றுதான் கேள்வி. ஒரு மனிதன் பிறந்ததிலிருந்து இறக்கும் வரை அவன் கண்டிப்பாக காதலித்துக் கொண்டுதான் இருப்பான். காதல் அவருடன் கலந்து கொண்டுதான் இருக்கும். எனவே காதலையும் மனிதனையும் பிரிக்க முடியாது. அதே போலதான் கண்ணதாசனை. கண்ணதாசனை பற்றி பேசும் பொழுது காதலை மறந்து யாருமே பேச முடியாது. ஏன்னு சொன்னால் அந்த அளவுக்கு கண்ணதாசன் பேசியிருக்கிறார். இன்னும் சொல்ல போனால் நம்ம முப்பாட்டன் முருகன், அவருடைய மனைவி தெய்வானை, நமது முப்பாட்டி தெய்வானையை காதல் பாடல் பாட வைத்தவரே நமது கண்ணதாசன் தான். மனம் படைத்தேன் உன்னை நினைப்பதற்கு, நான் வடிவெடுத்தேன் உன்னை மணப்பதற்கு என்று பாடலை பாடி, பள்ளி அறையில் நான் தனித்திருந்தேன், பக்கத்தில் வந்து நீ கண் மறைத்தாய், துள்ளி எழுந்து நான் தேடி நின்றேன் தோழி, தூக்கத்தின் கனவென்று தான் உரைத்தாள் என்று. அதைத்தான் இப்ப பாடுறாங்க, காலை கனவினில் காதல் கொண்டேன், கண் விழித்தேன் அவன் காணவில்லை. இது அன்னைக்கே நம்ம கண்ணதாசன் சொல்லிட்டு போயிட்டாரு. இன்னைக்கு நம்ம என்னன்னு சொன்னா அது பாடுனது யாரு? தீ பாட்டு சிறப்பா இல்ல நம்ம அது யாரு சின்மயி பாடினது சிறப்பான்னு ஓடிக்கிட்டு கடைசியில படத்துல இருந்தே பாட்டை தூக்கிட்டாங்க. அதுதான் ஒரு பெரிய சிறப்பு. இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில நாங்கெல்லாம் ஆரம்பத்துல 80களில் அந்த காதல் வசப்படுகிற பருவத்திலே நாங்கள் கண்ணதாசனை தான் கை கொண்டு காதலிக்கவே ஆரம்பிச்சோம். அப்படி இருக்கும்போது அந்த 80களில் வளர்ந்தவர்களுக்கு தான் தெரியும் அந்த கண்ணதாசனுடைய அருமை. இந்த எத்தனை பாடகர் எத்தனை பாடலாசிரியர் வந்தாலும் சரி, கண்ணதாசனை காதலுக்காக அழித்துள்ள எவருமே இல்லை. அதாவது காற்று வந்ததும் கொடி அசைந்ததா, பருவம் வந்ததும் ஆசை வந்ததா, ஆசை வந்ததும் பருவம் வந்ததா, பாடி வந்ததும் பார்க்க வந்ததும் காதல் என்பதா, பாசம் என்பதா, கருணை என்பதா, உரிமை என்பதா என்று பாடி அதையே அவர் கேள்வியாக கேட்கிறார். காற்று, அதாவது கோடிட்ட இடத்தை நெருப்புன்னு சொல்லுவோமே அது போல, காற்று வந்தால் தலை சாயும் நாணல், காதல் வந்தால் தலை சாயும் நாணம். ஒருவர் மட்டும் படிப்பதுதான் வேதம், இருவராக படிக்க சொல்லும் காதல். அதாவது காதல் என்பது வந்து இரண்டு பேருக்கு உள்ளத்திலே ஊற்றெடுப்பதுதான் காதல். அதை அன்றே கண்ணதாசன் சொல்லிவிட்டு போய்விட்டார்.
நாங்கெல்லாம் காதலிக்கும் போது ஒரு பெண்ணை பார்த்து அதாவது மயக்கணும்னு சொன்னா, பாவாடை தாவணியில் பார்த்த உருவமா, இது பூவாடை வீசி வர பூத்த பருவமா அப்படின்னு நாங்க பாட, வாவென்று கூறாமல் வருவதில்லையா காதல், தாவென்று கேளாமல் தருவதில்லையா அப்படி நாங்க பாட அப்படின்னு சொல்லி நாங்க ப்ரப்போஸ் பண்ண. அதான் பாலாடை போன்ற முகம் மாறியதேனோ, பனி போல நாணமதை மூடியதேனோ அப்படின்னு சொல்லி கண்ணீரை கவர்ந்தெழுத்து, அடுத்து கண்கள் பேசும் வார்த்தையிலே வேதமில்லையே, வேதமெல்லாம் காதலையே மறுப்பதில்லையே அப்படின்னு சொல்லி அவங்கள தேய்ச்சி காதலிக்க வச்சு கடைசியில காய்கறி கடைக்காரனா மாறி, கன்னிக்காய் ஆசைக்காய் காதல் கொண்ட பாவைக்காய், அங்கே காய் அவரைக்காய் மங்கை எந்தன் கோவைக்காய், மாதுளங்காய் ஆனாலும் என்னுளங்காய் ஆகுமோ, என்னை நீ காயாக என்னுயிர் நீ அல்லவோ அப்படின்னு நாங்க பாட, மன்னவர் நாடும் மணிமுடியும் மாளிகை வாழும் தோழியரும் சொல்லி அதையும் நாங்க பாட்டி கடைசியில நாங்க சரி ஒருவேளை காதலிப்பாளோ காதலிக்க மாட்டாளோ நம்ம இருக்கிற அழகுக்குன்னு சொல்லி, அங்கம் குறைந்தவனை அழகில்லா ஆண் மகனை மங்கையர்கள் நினைப்பதுண்டோ சொல்லம்மா, வீட்டில் மனமேசி முடிப்பதுண்டோ சொல்லம்மா அப்படின்னு கேட்க, அவன் மண் பார்த்து விளைவதில்லை மரம் பார்த்து படைவதில்லை, கன்னியரும் பூங்கடியும் கண்ணையா அவர் கண்ணிலே களங்கம் உண்டோ சொல்லையான்னு அவ பதில் பாட்டு பாட, கடைசியில் நாங்க பொன்னை விரும்பும் பூமியிலே என்னை விரும்பும் ஓருயிரே, புதையல் தேடி அலையும் உலகில் இதயம் தேடும் என் உயிரே நாங்க பாடினா அப்படியே பிளாட் ஆயிருவோம். இதுக்கெல்லாம் யாருக்கு வந்தது? கண்ணதாசன் தான். இது எது தத்துவத்தை சொன்னா என்ன இருக்கும்? பித்து பிடிச்ச அலைய வேண்டாமா? நம்ம சித்ரா அவங்க சொன்னாங்க, அந்த ரொம்ப கவலையா இருக்கும் போது தத்துவ பாட்டை போய் கேட்கணுமா மேடம்? தத்துவ பாட்டை அவன் கேட்டான்னா அவன் இருக்கிற சோகத்துல பித்து பிடிச்சுதான் அலைவான், தலையை பிச்சுக்கிட்டு. நீங்க கொஞ்சமாவது யோசிச்சு பேச வேண்டாமா? இப்ப நம்ம அடுத்தால வருவார் நம்ம எதிரணி தலைவர், அவர் பேச்சாலே பேசியே காதலை கொள்ள வைப்பார். அவர் பேச்சுக்குன்னே ஒரு காதல் ரசிகர் கூட்டம் இருக்குது. அவரு தத்துவம் பக்கமே உட்கார்ந்துகிட்டு இருக்காருங்கிற பார்க்கும்போது ரொம்ப இதா இருக்குது. அது போக காதல்ங்கிறது இளமை. இங்க எல்லாம் முதியோர்களா உட்கார்ந்துகிட்டு இருக்காங்க, வயசானவங்க, பாவம் என்ன சொல்றது. ஆனா அதுல நம்ம பிரவீனா அவங்க கொஞ்சம் எப்படி அங்க போய் சேர்ந்தாங்கன்னு தெரியல, காதல் பக்கம் வரக்கூடியவங்க தான். இருந்தாலும் சரி பரவாயில்ல, அவங்களுக்காக நம்ம அதிகமாக சொல்லாம. அதுக்கப்புறம்
நீங்க இந்த லிஸ்ட்ல நடுவரையும் சேர்த்து தான் சொல்றீங்களா?
இல்ல, நீங்க கருப்ப
இல்ல இல்ல இல்ல,
ஐயா, நீங்க இளமையா இருக்கீங்கய்யா.
அதான் நான் கேட்டேன்.
இந்த மேடையில இருக்கிறதுலே இளமையா இருக்கிறது நீங்க தான்.
தப்பிச்சுக்கிட்டீங்க. ஓகே.
அதுக்கப்புறம் இவ்வளவு நாங்க பாடி ஒருவேளை காதல் தோத்து போச்சுன்னு வச்சுக்கிட்டோம். அப்பவுமே ஒரு பாட்டு கண்ணதாசன் இருக்காரு. கண்கள் இரண்டும் என்று உம்மை கண்டு பேசுமோ, காலம் இனிமேல் நம்மை ஒன்றாய் கொண்டு சேர்க்குமோ அப்படின்னு சொல்லி அந்த பாட்டையும் நாங்களே பாடி எல்லாம் அவங்கள பாட வச்சு இப்படி வாழ்க்கை பூரா நாங்க அந்த காதல் பருவத்துல இருந்து எங்களுடைய திருமணம் வர நாங்க வந்து அந்த காதல் பாடல்களை பாடி பாடி தான் நாங்க வந்து கண்ணதாசனை பாடி தான் நாங்கள் காதலை தேற்றினோம். இப்படிப்பட்ட சூழ்நிலையிலே இங்கே பேச வந்திருப்பவர்கள் இன்னும் பல தத்துவங்களை பேசுவார்கள். நீங்களும் கேட்டு கைதட்டுங்கள், நடுவர் அவர்களும் கேட்டு கைதட்டட்டும். ஆனால் இறுதியில் காதலே என்று நீங்கள் முடித்தீர்கள். ஆனால் தான் நீங்கள் உண்மையிலேயே இந்த வயதிலும் வீட்டில் காதலித்துக் கொண்டிருப்பீர்கள் என்பதை நாங்கள் நம்புவோம். அல்லது வீட்டிலும் நீங்கள் தத்துவம் பேச அவர்கள் வேண்டாம், அதை நீங்களே புரிந்து கொள்கிறீர்கள் என்று சொல்லி.